இயேசு காற்றையும் கடலையும் அடக்குதல். அவர்கள் பேரச்சம் கொண்டு காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படிகின்றனவே, இவர் யாரோ என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டார்கள். மார்க் நாலு நாற்பத்தி ஒன்னாவது வசனம்.
அம்மா ஒரு வார்த்தையும் ஒரு வார்த்தை சொல்லும், என்னுடைய நலமடைவார். லூக்கா ஏழு ஏழு. இயேசுவின் தாய் பணியாளரிடம் அவர் உமக்கு சொல்ல எல்லாம் செய்யுங்கள் என்றார். யோவான் ரெண்டு அஞ்சு.
ஐயா, இரவு முழுவதும் பாடுபட்டு உழைத்து ஒன்றும் கிடைக்கவில்லை. ஆயினும் உமது சொற்படியை வலைகளை வீசுகிறேன் என்றார். லூக்கா அஞ்சு அஞ்சு. சகோதரர் ஒன்று பார்த்து வாழ்வது எத்தனை நன்றி எத்தனை எண்ணியது. இது பாடல் நூத்தி முப்பத்தி மூன்று ஒன்று.
எழுந்து செல்லும், உமது நம்பிக்கை உமக்கு நலமளித்து என்றார். லூக்கா பதினேழு பத்தொன்பது.
நான் உங்களுக்கு சொல்வதாம் செய்யுங்கள். யோவான் ரெண்டு அஞ்சு.
ஆண்டவரே நாயர் எனக்கு கூட பஸ் அவர் பரசவர். சிறுமியின் கையை பிடித்து அவரிடம் தலித்தாக்கும் என்றார். அதுக்கு உமக்கு சொல்கிறேன் எழுந்திரு என்பது பொருள். மார்க்கு ஐந்து நாற்பத்தி ஒன்று. இயேசுவின் தாய் பணியாளரிடம் அவர் உங்களுக்கு சொல்லதாம் செய்யுங்கள் என்றார். யோவான் ரெண்டு ஐந்து. இயேசு அவரிடம் அவர் எழுந்து உம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்றார். யோவான் ஐந்து எட்டு.